நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். 317வது திருநாமம் கர்த்ரே நமக. நர்மதா நதிக்கரையில் உள்ள மாஹிஷ்மதி என்ற ஊரில் கூடாரம் அமைத்து சில நாட்கள் தங்கியிருந்தான் ராவணன். அப்போது திடீரென்று நர்மதை ஆற்றில் பெரு வெள்ளம் பெருக்கெடுத்து வந்தது. அது ராவணனின் கூடாரத்தையே மூழ்கடித்து விட்டது. இவ்வளவு பெரிய வெள்ளம் எப்படி வந்தது என்று திகைத்தபடி ராவணன் வெளியே வந்து பார்த்தான். அங்கே 1000 தோள் படைத்த ஒருவனும் சில பெண்களும் ராவணனை பார்த்து சிரித்து கொண்டு நின்றிருந்தார்கள். 1000 தோள் படைத்த அந்த மனிதன் தான் கார்த்த வீரியார்ஜுனன். நர்மதையில் வெள்ளம் வர காரணமானவனும் அவனே. தனது மனைவிகளோடு நர்மதையில் நீராட வந்த அவன் தனது 1000 கைகளையும் நதியின் குறுக்கே விரித்தான். அதனால் நதியின் நீரோட்டம் தடைப்பட்டு விட்டது. தன் மனைவிகளோடு ஆனந்தமாக நீராடி முடித்த பின் நீரோட்டத்தை அடைத்து வைத்திருந்த 1000 கைகளையும் அங்கிருந்து எடுத்தான். அடுத்த நொடியே மடை திறந்த வெள்ளமாக ஆற்று நீர் பெருகி வந்து கரையில் இருந்த ராவணனின் கூடாரத்தை அழித்துவிட்டது. இதை உணர்ந்து கொண்ட ராவணன் மிகுந்த கோபத்துடன் கார்த்த வீரியார்ஜுனனின் மீது பாய்ந்தான். இருவருக்கும் பெரும் சண்டை மூண்டது. சண்டையிலே ராவணனை எளிதில் வீழ்த்திய கார்த்த வீரியார்ஜுனன் அவனை ஒரு கயிற்றால் கட்டி தன் நகருக்குள் அழைத்து வந்து, மக்களே, இந்த 10 தலை பூச்சியை பாருங்கள் என்று ராவணனை ஏளனம் செய்தான். இதிலிருந்து கார்த்த வீரியார்ஜுனன் எவ்வளவு வலிமை மிக்கவன் என்பதை நாம் அறியலாம். ராவணனையே எளிதில் வெல்லக்கூடிய இத்தகைய பலம் பொருந்திய கார்த்த வீரியார்ஜுனன் ஒருமுறை காட்டில் வேட்டையாடிவிட்டு பரசுராமரின் தந்தையான ஜமதக்னியின் ஆசிரமத்துக்கு வந்தான். அவனுக்கும் அவனது படை வீரர்களுக்கும் காமதேனு எனும் பசுவின் துணையோடு விருந்தளித்தார் ஜமதக்னி முனிவர். இதை கண்ட கார்த்த வீரியார்ஜுனனுக்கு அந்த காமதேனுவின் மீது ஆசை வந்துவிட்டது. அதை அபகரிக்க பார்த்தான். காமதேனுவின் திருமேனியில் இருந்து ஆயிரக்கணக்கான வீரர்கள் தோன்றி கார்த்த வீரியார்ஜுனனின் சேனையை துவம்சம் செய்தார்கள். ஆனால் கார்த்த வீரியார்ஜுனன் தன் வலிமையை பயன்படுத்தி பலவந்தமாக காமதேனுவை அபகரித்து சென்றான். வனம் சென்றிருந்த பரசுராமர் ஆசிரமத்திற்கு திரும்பி வந்து பார்த்தபோது காமதேனுவை காணவில்லை. நடந்தவற்றை தன் தந்தையிடம் கேட்டறிந்த பரசுராமர் கையில் மழு எனப்படும் கோடாரியை ஏந்தி கொண்டு 1000 தோள் படைத்த கார்த்த வீரியார்ஜுனனை எதிர்த்து போரிட சென்றார். பரசுராமர் தன்னை தாக்க வருவதை அறிந்து கொண்டான் கார்த்த வீரியார்ஜுனன். முனிவரை எதிர்த்து போரிடுவது மன்னனான தனக்கு இழுக்கு என்று கருதிய அவன் தனக்கு கீழ் உள்ள சிற்றரசர்களை பரசுராமரை எதிர்த்து போர் புரிய சொல்லி அனுப்பி வைத்தான். ஆனால் அவர்களை அத்தனை பேரையும் துவம்சம் செய்தார் பரசுராமர். தன் கீழ் உள்ள சிற்றரசர்களை எல்லாம் இழந்த கார்த்த வீரியார்ஜுனன் கர்வத்தால் மார்த்தட்டி கொண்டு பெருத்த ஆரவாரத்துடன் தானே நேரடியாக போர்க்களத்திற்கு வந்து பரசுராமரை தாக்க முயன்றான். ஆனால் அவன் செலுத்திய பாணங்கள் பரசுராமரை ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் பரசுராமரோ அவனது மலை போன்ற 1000 கரங்களையும் பூவை கொய்வது போல வெட்டி வீழ்த்தி அவனை வதம் செய்தார். இதை திருமங்கை ஆழ்வார் தெழுத்திட்டு எழுந்தே எதிர் நின்ற மன்னன் சினத்தோள் அவை 1000 மழுவால் அழித்திட்டவன் காண்மின் என்று பாடுகிறார். அதன் பின் தனது காமதேனுவை மீண்டும் ஆசிரமத்துக்கு மீட்டு வந்தார். கர்த்தா என்றால் இவ்விடத்தில் வெட்டி சாய்ப்பவர் என்று பொருள். யாராலும் வெல்ல முடியாதவன் என்று புகழ்பட்டவனும் 1000 தோள்கள் கொண்டவனுமான கார்த்த வீரியார்ஜுனனையே அனாயாசமாக வெட்டி சாய்த்தபடியால் பரசுராமர் கர்த்தா என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 317வது திருநாமம். கர்த்ரே நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் வாழ்வில் ஏற்படும் தடங்கல்களை எல்லாம் திருமால் வெட்டி சாய்ப்பார். நாராயண நாராயண.